ஹாய், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா Lotus Temple. இது coimbatore chettipalayam இருக்குது. கேள்விப்பட்டிருப்பீங்க, சச்சிதானந்தா சுவாமிகள். இவர் கோவை chettipalayam தான் பிறந்து வாழ்ந்திருக்கிறாரு. இவர் ஒரு மத போதகர், யோக குரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒளி வடிவிலான ஒரு நம்பிக்கை இதுதான் உலக அமைதியை தரும் அப்படின்னு சொல்லி நிறைய போராடி இருக்காரு. இந்த கோயிலில் எம்மதமும் சம்மதம், ஒளி மட்டும்தான் நம்பிக்கை அப்படின்னு ஒரு கருத்து. இந்த கோவிலில் ஹிந்து மதம், இஸ்லாம் மதம், கிறிஸ்டியன், ஜெயினிசம், புத்த மதம், சீக்கியம், யூதம், ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன் வழிபாடுகள், தயோயிசம், இப்படி பல மதங்களோட கருத்துக்கள், கடவுள் உருவான வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே இருக்குது. உலகம் புகழ்பெற்ற அனைத்து சின்னங்கள், ஒளி பற்றி உள்ள வாசகம் எல்லாமே இருக்குது. புனித நூல்கள், ஒவ்வொரு மதத்தோட புனித நூல்கள், கடவுள் உருவான வழிபாடு எல்லாமே இருக்குது. அவர் பிறந்து வாழ்ந்த வீடு வந்து நினைவு சின்னமாக பராமரிச்சுட்டு வராங்க. அவரோட சிலையும் சிறு வயதில் இருந்த புகைப்படங்களும் அங்கே சேமித்து வச்சுருக்காங்க. மேலே ஒரு தியான அறை இருக்குது. மத வேற்றுமை கடந்து ஒற்றுமை அப்படின்றது தான் இவரோட கொள்கையே. இந்த கோயிலில் சின்ன பசங்களுக்கு பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, பெரியவங்களுக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. எல்லா செவ்வாய்க்கிழமையும் லீவு. ஆனால் பண்டிகை நாட்களில் கோயில் ஓப்பனிங்கில் தான் இருக்கும். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். மனதுக்கு ரொம்ப அமைதி. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு கோவில்.